Hi students, welcome back to English Journey. How to manage the time. டைமை வந்துட்டு நம்ம எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது நிறையா விஷயங்கள் நிறைய பேருக்கும் தெரியும். பட் எனக்கு தெரிஞ்ச சில பல விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்துட்டு நாளைக்கு செய்ய வேண்டிய செயல்கள் நமக்கு இருக்கும். அதெல்லாம் நம்ம யோசித்து வச்சுருப்போம். அதைய இன்றைக்கே செய்யலாம். ஒரு எக்ஸாம்பிள் துவைக்கிறதுன்னு வச்சுக்கலாம். துவைக்கிற ஒரு ட்ரெஸ்ஸு நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறத இன்னைக்கு பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கணும். இன்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறத இப்போவே பண்ணி முடிச்சிடலாம். இது ஒரு ஸ்டெப்பு. நமக்கு வேலைகள் அழகாக பண்ண முடியும். ஸோ நம்ம வேலைகளை, வேலையின் பளுவை குறைச்சிக்க முடியும் இல்லைங்களா? ஸோ ரெண்டாவது, உங்களுக்கு போர் அடிக்கும் இல்லையா, அச்சோ துவைக்கணுமா அப்படின்லாம் நினைக்கிறப்ப உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. சரி, துவைக்கிறது ஒரு 10 நிமிஷம்தான், ஒரு 10 நிமிஷம்தான். இப்போ மணி வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள், இப்போ காலையில் நினச்சிக்குங்களேன், ஒரு 8 மணி நினச்சிக்குங்க. ஒரு 8 மணிலேருந்து 8:10 மணி வரைக்கும் இந்த ஒர்க் பண்ணுவேன். அதுக்குள்ளே பண்ணி முடிச்சிருவேன். பண்ணி முடிச்சிடணும். அந்த 8 to 8:10க்கு மேலே நான் எந்த துவைக்கிற வேலையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கணும். துவைக்கணும், அதே சமயத்தில் அந்த ஒர்க்கு கொஞ்சமாவது நம்ம முடிக்கணும். அப்படிங்கிறப்ப இவ்வளோ துணிகளுக்கு பதிலா ஒரு இவ்வளோ எடுத்து கட கடன்னு ஊற வச்சு சோப்பு பவுட்ரு போட்டு நல்லா கும்மி கும்மி நல்லா ரெண்டாவது தடவை ரெண்டு தடவை அலசிட்டு நல்லா பிழிஞ்சு உணர்த்தி இந்த மாதிரி தானே பண்ணுவோம் இல்லையா? ஸோ நம்ம எந்த ஒரு செயலுமே ஒரு டைம் ஒரு 10 நிமிஷம். வீடு கூட்டணுமா, அது சங்கடப்பட வேண்டாம். 5 நிமிஷம் கட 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 கடன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு நீட்டாக கூட்டி மாப் போட்டு முழுகி அப்பாடி, நம்ம வந்து ஒரு சின்ன டாஸ்க் மாதிரி நமக்கு ஒரு கேம் மாதிரி இருக்கும். நீங்கள் நினச்சி பாருங்கள் அந்த மாதிரி, சரிங்களா? ஸோ எப்படி மேனேஜ் பண்ணலாம் டைமிங்கை அப்படிங்கிற பாகம் ஒரு சின்ன பாகம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். Okay, how to manage the time part 1 அப்படின்னு கொடுத்துருக்கேன், சரிங்களா? அடுத்தடுத்த பாகங்கள் இனி போகிற காலங்களில், வரக்கூடிய காலங்களில் பார்க்கலாம். Thank you.